மிதவை. ஆசிரியர் திரு நாஞ்சில் நாடன். ஒலிவடிவம் திரு சி. ராஜா அப்பாசாமி.
இது ஒரு it's diff entertainment மற்றும் தமிழ் ஆடியோ புக்ஸ் டாட் காமின் தயாரிப்பு.
மிதவை. ஆசிரியர் திரு நாஞ்சில் நாடன். ஒலிவடிவம் திரு சி. ராஜா அப்பாசாமி.
இது ஒரு it's diff entertainment மற்றும் தமிழ் ஆடியோ புக்ஸ் டாட் காமின் தயாரிப்பு.
அத்தியாயம் ஒன்று. பெருவயிற்றை பிள்ளை என்று எண்ணியது போல்தான் சண்முகம் பெரியப்பா மீது வைத்திருந்த நம்பிக்கையும். கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாகவே எதிர்பார்ப்பும் ஏமாற்றமும். கயிற்றின் அறாத ஒரு பிரியாய் நம்பிக்கை மட்டும் இருந்தது. போஸ்ட்மேன் தங்கப்ப அண்ணன் அவனை கண்டு சற்று நிதானித்து கையில் இருக்கும் தபால் கட்டை தப்பரவும் போது உள்ள இருட்கிடங்கில் பிரகாசமான ஒளி. அது கடைசியில் இரண்டு ரூபாய் சந்தா கட்டிய ஜெர்மன் நியூஸாகவோ பூனாவிலிருந்து வரும் வாய்ஸ் ஆஃப் ப்ராபசியாகவோ இருக்கையில் பாதாள சிறையில் மறுபடியும் பேரிருள். உலகம் அன்றோடு அஸ்தமித்து போவது போல நம்பிக்கை இழப்பு. அதற்காக தங்கப்பண்ணன் வரும் நேரம் காலை பத்தரை மணி சுமாருக்கு பாலுக்கங்கில் சென்று அமர்வது தவறாது. தூரத்தில் பூவத்தான் கோயில் திருப்பத்தில் பெரிய குடையும் தோளில் தொங்கவிட்ட தபால் பையும் காக்கி யூனிஃபார்முமாக தங்கப்பண்ணன் தெரிவது ஏதோ தேவதை தென்பட்டது போல் இருக்கும். காலையில் ஏற்பட்ட பரபரப்பு துடிப்படிக்கும். கைகளில் இடுக்குகளில் வழியும் வியர்வையை தோளில் கிடக்கும் துண்டால் துடைத்த பிறகே அங்கிருந்து எழுந்து நகருவது. பாலத்துக்கு கீழே ஆறு நிறைந்து தண்ணீர் பாய்ந்தாலும் பாலத்தின் இரு கரைகளிலும் வளர்ந்து அடர்ந்து கவிழ்ந்திருக்கும் புன்னையும் ஆலும் புளியும் நிழல் சொரிந்தாலும் வியர்வையும் படபடப்பும் ஒவ்வொரு நாளும் எழுந்தே தணிந்தன. பிறகு அன்று மீதி பொழுதை எப்படி ஓட்டுவது என்பது பெரிய பிரச்சனை. பகல் பொழுதில் அந்த ஊரில் பொழுதுபோக்க மூன்று மையங்களே உண்டு. ஒன்று திருஞானத்தின் சுக்கு காப்பி கடை. கையில் பத்து பைசா இருந்தால் ஒரு பருப்பு வடையும் தின்று சுக்கு காப்பியும் குடித்த பின்பு ஒன்றரை இரண்டு மணி நேரம் உட்கார்ந்திருக்கலாம். அப்படி நெறிபிரியான வியாபாரம் இல்லையாதலால் அங்கே உட்கார்ந்து கிடப்பதை திருஞானம் பொருட்படுத்துவது கிடையாது. மேலும் கடைக்காரரும் எம்ஜிஆர் ரசிகர். எனவே பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருந்தன. இருவருக்கும் ஒத்த சினிமா கொள்கையும் அது சார்ந்த அரசியல் கொள்கையும் இருந்தால் சுமார்
Sample complete. Ready to continue?